உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். துயர் பகர்வோம். Germany நாட்டில் வாழ்ந்து வந்த அறிவிப்பாளர், மேடை நிகழ்ச்சி தொகுப்பாளர் முல்லை மோகன் 12-12-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார் என்ற துயரமான செய்தியை உங்களோடு ஆழ்ந்த கவலையோடு பகிர்ந்து கொள்கின்றோம். Germany நாட்டில் நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள், குறிப்பாக கலை நிகழ்ச்சிகளில் எப்பொழுதும் நாயகனாக நின்று அந்த நிகழ்ச்சிகளை நடத்தி நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு வழங்கி வந்த ஓர் உன்னதமான கலைஞனின் மறைவு ஈழத்து கலைத்துறை சார்ந்த அனைவருக்கும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அன்னாரை இழந்து தவிக்கின்ற அவரது குடும்பத்தவர்களின் துயரத்தில் நாமும் பங்கெடுத்துக் கொள்கின்றோம். அன்னாருக்கு துயர் அஞ்சலி.
பிரான்சில் காலநிலை அனர்த்தங்கள் தொடர்கின்றன. மழை, வெள்ளம், புயல் என்பன நாட்டின் பல பகுதிகளை தாக்கி வருகிறது. காலநிலை அனர்த்தம் காரணமாக 7 மாவட்டங்கள் எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றன. நாட்டில் வெள்ள அனர்த்த அபாயம் நீடிக்கின்றது. ஆன், அடென், கல்வடோஸ், மான், வாஸ், ஓன், ரோன் ஆகிய 7 மாவட்டங்கள் இந்த வெள்ள எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றன. இந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையை மெட்டியோ France விடுத்துள்ளது. France குடியரசுத் தலைவர் நாட்டை பெரும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கி வருகிறார். மிஷேல் பேனியே பதவி விலகியதை அடுத்து புதிய பிரதமரை நியமிப்பதற்கான தேடலை மேக்ரோன் மேற்கொண்டு வந்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை தேடலை நிறைவுக்கு கொண்டு வந்தார். 48 மணி நேரத்திற்குள் புதிய பிரதமர் நியமிக்கப்படுவார் என உறுதியளித்தார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டார். François Bayrou, Bernard Cazeneuve, Marine Tondelier ஆகியோரின் பெயர்கள் பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்பட்டிருந்ததாக ஊடகங்கள் வழியாக செய்திகள் வெளியாகின. குடியரசுத் தலைவர் எந்த பெயரையும் வியாழக்கிழமை இரவு வரை உச்சரிக்கவில்லை. செவ்வாய்க்கிழமை சந்திப்புகள் நிறைவடைந்த பின்னர் 48 மணி நேரத்தில் புதிய பிரதமர் அறிவிக்கப்படுவார் என கூறியிருந்தார். ஆனால் அவ்வாறான அறிவித்தல் எதுவும் வியாழக்கிழமை நடைபெறவில்லை. வெள்ளிக்கிழமை புதிய பிரதமர் அறிவிக்கப்படுவார் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எமானுவேல் மேக்ரோன் உண்மையில் அரசாங்க தலைவரை நியமிப்பாரா என்ற கேள்வி அரசியல் மட்டத்தில் எழுந்துள்ளது. புதன்கிழமை அன்று பிரான்சுவா பெய்ரூ பிரதமராக தனது பெயர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு நடைபெறாததை பிரான்சுவா பெய்ரூ ஏமாற்றம் என்று கூறியுள்ளார். பானிய அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு மறுநாள் எமானுவேல் மேக்ரோன் பிரான்சுவா பெய்ரூவுடன் மதிய உணவு அருந்தினார். France பிரதமராக வரப்போவது லூ உ லா ஆனா பெண்ணா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த கேள்வி குடியரசுத் தலைவரிடம் நேரடியாகவே எழுப்பப்பட்டது. அப்பொழுது அவர் புன்முறுவல் செய்து கொண்டார். ஆகவே இந்த கேள்விக்கான பதிலை அறிவதற்கு டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை வரை காத்திருக்க வேண்டியுள்ளது. இந்த திகதி நாள் மிகவும் கவனத்துக்குரியது. ஒன்று 13ஆம் தேதி, அடுத்தது வெள்ளிக்கிழமை.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. பிரான்சில் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபடக்கூடிய புதிய பிரெஞ்சு பிரதமரை மேக்ரோன் அறிவிக்க உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டுக்கு புதிய பிரதமரை அறிவிப்பதற்கு முன்னர் France குடியரசுத் தலைவர் ஐரோப்பிய ஒன்றியத்தினரை போலந்தில் சந்தித்துள்ளார். எமனுவல் மேக்ரோன் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் அடிக்கடி பிரதமர்களை மாற்ற வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு உள்ளாகியிருக்கிறார். எமனுவல் மேக்ரோன் போலந்துக்கான பயணத்தை சுருக்கிக் கொண்டு மீண்டும் Paris உக்கு திரும்பியிருந்தார். பிரான்சில் அரசியல் கொந்தளிப்புக்கு முடிவு கட்டும் முயற்சியில் புதிய பிரதமரை நியமிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வியாழக்கிழமை எதிர்பார்த்தது போல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் மிஷேல் பேனியரை பிரதமர் பதவியில் இருந்து நீக்கிய பிரெஞ்சு நாடாளுமன்றம் 8 நாட்களுக்கு பின்னர் ஒரு மாற்றீட்டை கொண்டு வருவதற்காக மேக்ரோன் உறுதியளித்த போதிலும் அது நிறைவேற்றப்படாமை அரசியலாளர்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. France மக்கள் தற்போதைய அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பாக தமது கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். BFM தொலைக்காட்சிக்காக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றில் 61% பிரெஞ்சு மக்கள் தற்போதைய அரசியல் சூழ்நிலையால் தாங்கள் கவலைப்படுவதாக தெரிவித்துள்ளனர். நாட்டுக்கான ஒரு புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்கு மேக்ரோன் அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் வட்டமேசை பேச்சுக்களை நடத்தியிருந்தார். ஆனால் தீவிர இடதுசாரி ஜான் லோக் மெலோன்ஷோவின் லா France அன்சுமீஸ், தீவிர வலதுசாரி மரின் லூ பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் ஆகியவை பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்ற தடை விதித்திருந்தார்.
எமனுவல் மேக்ரோ 2027 வரை பதவியில் நீடிப்பதாக சபதம் செய்துள்ளார். இது பேனியர் தேசிய சட்டமன்றத்தில் சந்தித்ததைப் போல் வீழ்த்தப்பட மாட்டாது என்றும் கூறியுள்ளார். 60 பில்லியன் யூரோ பற்றாக்குறை, வரி குறைப்புகள், செலவின உயர்வுக்கான அவரது திட்டங்களை நிராகரிப்பதில் லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் இடதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்த போது முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் சரிவை சந்தித்தார். இந்த ஆண்டு பொருளாதார உற்பத்தியில் 6.1% இருக்கும் பிரான்சின் பட்ஜெட் பற்றாக்குறையை குறைக்க அவர் முயன்றார். குடியரசுத் தலைவர் இடது மையத்தில் உள்ள கட்சிகளை அரசாங்கத்துக்குள் கொண்டுவர முயற்சிப்பார் அல்லது ஆக்கிரமிப்பு அல்லாத உடன்படிக்கைக்கு வருவார் என்று பேனியரின் வெளியேறும் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பிரதமராக 3 மாதங்கள் மட்டுமே நீடித்த பேனியருக்கு பதிலாக மத்தியவாத மொடோம் தலைவர் பிரான்சுவா பெய்ரூ, பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லூகோர்னு மற்றும் மத்திய இடது முன்னாள் பிரதமர் பெர்னா கேசனோவ் ஆகியோர் இடம் பிடித்திருக்கிறார்கள். இதில் யார் எதிர்கால பிரதமர்? டிசம்பர் 13 பதில் கிடைக்குமா என்ற கேள்வியே இப்பொழுது தொக்கி நிற்கின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் குளிர் வாட்டுகிறது. இதேவேளை போக்குவரத்து துறை வேலைநிறுத்த போராட்டங்களை நடத்துகின்றன. டிசம்பர் 12 வியாழக்கிழமை வேலைநிறுத்தம் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் நடைபெற்றது. பிரயாணிகள் சிரமத்தை அனுபவித்ததை காணக்கூடியதாக இருந்தது. டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை SNCF பணியாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்றனர். இதனால் போக்குவரத்துக்கள் பாதிப்படைய உள்ளன. Ile-de-France இல் பிரயாணிகள் பெரும் போக்குவரத்து நெருக்கடிகளை சந்திக்க உள்ளனர். வல்துவாஸ் ஏரியார் டே சேவை 3க்கு 1 ரயில் மட்டுமே இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரியார் சே சேவைகள் 3க்கு 2, லிங் ஆஷ் என் 4க்கு 3 என சேவைகள் நடைபெறும் என தற்பொழுது அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதேவேளை ஏனைய ரயில் சேவைகள் வழமை போல் இயக்கப்படும் என்றும் அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.